முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழகத்தைச் சேர்ந்த ஏழு மீனவர்களுடன் சேர்ந்து பதினான்கு இந்திய மீனவர்கள் பாகிஸ்தான் கடற்படையால் கைது செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பாகிஸ்தான் கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட தமிழக மீனவர்களை மீட்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், இது குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
பாகிஸ்தான் கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்களை விடுவிக்க தூதரக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பதில் கடிதம் அனுப்பியிருக்கிறார். இது தொடர்பாக தமிழக அரசு சார்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்திக்குறிப்பில், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஏழு மீனவர்களுடன் சேர்த்து பதினான்கு இந்திய மீனவர்கள் குஜராத்தினுடைய போர்பந்தரில் இருந்து மீன்பிடிக்க சென்ற நிலையில் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி அன்று பாகிஸ்தான் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி இயந்திர படகுகளையும் உடனடியாக விடுத்திட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் அடிப்படையில் தற்போது மத்திய அமைச்சர் சார்பாக பதில் கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த முதலமைச்சர் எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தை சுட்டிக்காட்டி மத்திய அரசினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில், பாகிஸ்தான் கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட மீனவர்களை விடுவிக்க உரிய நடவடிக்கைகள் இந்திய அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். மீனவர்களையும் அவரது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக மீட்பதற்கு ஏதுவாக நடவடிக்கைகள் மேற்கொண்டிருப்பதாகவும் மத்திய அரசு சார்பில் அமைச்சர் ஜெய்சங்கர் அந்த பதில் கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். இதனை பாகிஸ்தானுடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருப்பதாகவும் மீனவர்களுக்கு தூதரக அனுமதி கோரி கோரப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் பாகிஸ்தான் அதிகாரிகளால் இதுவரை அது வழங்கப்படவில்லை என்ற ஒரு தகவலையும் பதில் கடிதம் மூலமாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அனுப்பியிருக்கிறார். இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம் சிறைபிடிக்கப்பட்டுள்ள பதினான்கு மீனவர்களுக்கும் விரைவில் தூதரக அனுமதி கிடைப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்து வருவதாகவும், மீனவர்கள் இந்தியாவிற்கு திருப்பி அனுப்பப்படும் வரை அவர்களது பாதுகாப்பு மற்றும் உடல் நலனை உறுதி செய்யுமாறு பாகிஸ்தானிடம் கோரிக்கை வைக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த கடிதத்தில் பதிலாக குறிப்பிட்டிருக்கிறார். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.